வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி அறுபத்தி எட்டு. இதற்கு கொடுத்திருந்த ஆல்போர்டு ஏழு மூணு, ஆல்போர்டு ஏழு பாஸ், ஏபிசி இரநூத்தி எழுபத்தி ஐந்து என கொடுத்திருந்தேன். இதில் பிசி எழுபத்தி ஐந்து பாஸ், ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து என்று வந்துவிட்டது. ஜஸ்ட் மிஸ் ஆகியுள்ளது. ஆனால் இங்கேயும் ஒரு ஏபியில் தொண்ணூற்றி ஏழு பாஸ் ஆகியுள்ளது. நான் குறிப்பிட்டது போல ஏழை மையமாக வைத்து எடு எடுத்திருந்தேன் என்று நான் கூறியிருந்தேன். அதை அதை போன்று இன்று வின்னிங் ஏபி தொண்ணூற்றி ஏழு, பிசி எழுபத்தஞ்சி, ஆல்போர்டு ஏழு என பாஸ் ஆகியுள்ளது. இதை வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். திங்கட்கிழமை ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு ஏழு ஆறு, ஏபிசி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி எண்பத்தி மூணு, ஏபி அறுபத்தஞ்சி எழுபத்தெட்டு, ஏசி அறுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு, பிசி இருபத்தஞ்சி முப்பத்தெட்டு, ஏபிஏசி பிசி முப்பத்தேழு அறுபத்தைந்து. நண்பர்களே கவனமாக கேளுங்கள். தொண்ணூத்த பிசியில் மட்டும் மூன்று நாட்களாக வந்துள்ள நம்பர் தொண்ணூத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, எழுபத்தஞ்சி. ஆகையினால் ஒரு ச ஒரு சப்போஸ் நாளை அறுபத்தைந்து வந்தாலும் வரும், இல்லை என்றாலும் இல்லை. எதற்கும் ஒரு அறுபத்தைந்து கொடுத்து வைக்கலாம் என்றுதான் இதை நான் குறிப்பிட்டுள்ளேன், இங்கு கொடுக்கப்பட்டுள்ளேன். அப்படி அறுபத்தைந்து இங்கு பிசியில் வரவில்லை என்றால் ஏபியில் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் விரும்பும் நபர்கள் ஏபியிலும் பிசியிலும் அறுபத்தைந்து வைக்கலாம். இது என்னுடைய கருத்து. மற்றபடி உங்கள் விருப்பம் போல் நீங்கள் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இது அனுபவபூர்வ உண்மை. யார் ஒருவர் தொடர்ந்து உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து போடுகின்றீர்களோ உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பது உறுதி. இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
திங்கட்கிழமை குலுக்கல் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.